லோன் தருவதாக கூறி மோசடியாக இன்சூரன்ஸ் போட வைத்தால் அந்த இன்சூரன்ஸ் நிறுவனங்கள் ஏஜென்ட்டுகள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சைபர் கிரைம் போலீசார் எச்சரித்துள்ளனர். வில்லியனூரை சார்ந்தவர் செந்தில்குமார், வயது 65. இவரை தனியார் நிதி நிறுவனத்திலிருந்து தொடர்பு கொண்ட நபர் குறைந்த வட்டியில் 13 லட்சம் ரூபாய் வரை கடன் தருவதாக தெரிவித்துள்ளார். இதனையடுத்து கடன் பெற விண்ணப்பித்த போது 13 லட்சம் கடன் வழங்க இன்சூரன்ஸ் போட வேண்டும் என்றும் கூறியுள்ளார். இதனையடுத்து செந்தில்குமாரும் தனியார் இன்சூரன்ஸ் நிறுவனத்தில் 32,000 ரூபாய்க்கு இன்சூரன்ஸ் போட்டு அதற்கான ஆவணங்களை மர்ம நபர்களுக்கு வாட்ஸ்அப் மூலமாக அனுப்பினார். அதன்பின் கடன் தருவதாக கூறிய தனியார் நிதி நிறுவனத்தினரை தொடர்பு கொள்ள முடியவில்லை. இதுகுறித்து செந்தில்குமார் அளித்த புகாரின் அடிப்படையில் puducherry சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர். இது தொடர்பாக சைபர் கிரைம் போலீசார் வெளியிட்டுள்ள எச்சரிக்கை பதிவில், சமீப காலமாக தனியார் இன்சூரன்ஸ் நிறுவனங்கள் பொதுமக்களிடம் நேரடியாக இன்சூரன்ஸ் பிடிக்க முடியாததால் தங்களது ஏஜென்ட்டுகள் மூலமாக குறைந்த வட்டிக்கு லோன் தருவதாக கூறுகின்றனர். பின் கடன் பெற இன்சூரன்ஸ் கட்ட வேண்டும் என்று தெரிவித்து இன்சூரன்ஸ் போட வைத்து அதற்கான பணம் கட்டிய பிறகு அவர்கள் கூறிய லோன் தொகையை தராமல் ஏமாற்றிவிட்டு தலைமறைவாகி விடுகின்றனர். இதுபோன்ற puducherry சைபர் கிரைம் நிலையத்திற்கு இதுவரையில் 20க்கும் மேற்பட்ட புகார்கள் வந்துள்ளன. இதுபோன்ற லோன் தருவதாக கூறி மோசடியாக இன்சூரன்ஸ் போட வைப்பது சட்டப்படி குற்றமாகும். ஆகையால் இதுபோன்ற ஏமாற்றும் இன்சூரன்ஸ் நிறுவனங்கள் அந்த ஏஜென்ட்டுகள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் எச்சரித்துள்ளனர். puducherry பணியாளர் மற்றும் நிர்வாக சீர்திருத்த துறையில் திறன் பெற்றிராத அலுவலக ஊழியர் பணிக்கு ஒத்திவைக்கப்பட்ட செய்முறை தேர்வு வருகின்ற 29ஆம் தேதி நடைபெறுகிறது. இதுகுறித்து அரசு சார்பு செயலர் ஜெய்சங்கர் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், puducherry பணியாளர் மற்றும் நிர்வாக சீர்திருத்த துறையில் திறன் பெற்றிராத அலுவலக ஊழியர் பணிகளை நிரப்புவதற்காக கடந்த 6ஆம் தேதி நடப்பதாக இருந்த ஒத்திவைக்கப்பட்ட செய்முறை தேர்வு வருகின்ற 29ஆம் தேதி puducherry காமராஜர் மணிமண்டபத்தில் நடைபெறுகிறது. விண்ணப்பதாரர்கள் முன்னர் வழங்கப்பட்ட நுழைவுச் சீட்டையே பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். புதிய நுழைவுச் சீட்டு வழங்கப்பட மாட்டாது. நுழைவுச் சீட்டில் குறிப்பிடப்பட்டுள்ள குறிப்புகளில் மாற்றம் ஏதும் இல்லை என குறிப்பிடப்பட்டுள்ளது. புதிய மதுக்கடை திறப்பதில் காட்டும் ஆர்வத்தை மக்கள் தினசரி பயன்படுத்தும் மின் நுகர்வை சரி செய்ய அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சுவாமிநாதன் குற்றம் சாட்டியுள்ளார்.
இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், puducherry மாநிலத்தில் மின்துறையில் கடந்த 1996ஆம் ஆண்டு முதல் இதுவரை மின்துறை ஒப்பந்ததாரர் உரிமம் வழங்கப்படவில்லை. இதனால் கடந்த 30 ஆண்டுகளாக பல்வேறு பணிகள் தாமதமாக நடைபெற்று வருகிறது. அரசின் மெத்தன போக்கால் மக்களுடைய அன்றாட தேவையான மின்சாரத்துறை அதனுடைய அடிப்படை வேலைகளான மின்கம்பங்கள், டிரான்ஸ்பார்மர் மற்றும் கேபிள் புதைப்பதை போன்ற பணிகள் தடைபட்டிருக்கிறது. அரசு புதிதாக ஒப்பந்ததாரர் உரிமம் வழங்காததால் தமிழகத்தில் உள்ள ஒப்பந்ததாரர்கள் மூலமாக puducherry யில் வேலை செய்யும் சூழல் உள்ளது. இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு வழங்க முடியாத நிலையில் அரசு இது போன்ற உரிமம் அளித்தால் எண்ணற்ற இளைஞர்கள் சுயமாக வேலை செய்ய உதவியாக இருக்கும். புதிய மதுக்கடை திறப்பதில் காட்டும் ஆர்வத்தை மக்கள் தினசரி பயன்படுத்தும் மின் நுகர்வை சரி செய்ய அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இதுகுறித்து ஆளுநர் உடனடியாக நடவடிக்கை எடுத்து புதிதாக மின்துறை ஒப்பந்ததாரர் உரிமம் வழங்க வேண்டும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை சார்பில் ரூபாய் 70 கோடி மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை ஆளுநர் கைலாசநாதன், முதலமைச்சர் ரங்கசாமி ஆகியோர் பயனாளிகளுக்கு வழங்கினர். ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை சார்பில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா கம்பன் கலையரங்கில் நடைபெற்றது. விழாவிற்கு முதல்வர் ரங்கசாமி தலைமை தாங்கினார். துறை செயலர் முத்தம்மா வரவேற்றார். விழாவினை ஆளுநர் கைலாசநாதன் துவக்கி வைத்தார். சபாநாயகர் செல்வம், ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் ஆகியோர் சிறப்புரையாற்றினர். நிகழ்ச்சியில் பிரதம மந்திரி வீடு கட்டும் திட்டத்தை 2.0 ஆளுநர், முதல்வர் ஆகியோர் துவக்கி வைத்து 288 வீடு கட்டும் பயனாளிகளுக்கு 5.6 கோடி ரூபாய்க்கான பணியாணை மற்றும் ரூபாய் 2.5 லட்சம் முதல் தவணையை வழங்கினர். தொடர்ந்து ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் மேம்பாட்டுக் கழகம் சார்பில் 210 மாணவர்களுக்கு ரூபாய் 2.5 கோடியில் கல்வி கடன், ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் வாழும் பகுதியில் 36.9 கோடி மதிப்பில் உட்கட்டமைப்பு வசதிகள் அர்ப்பணிப்பு, 19 கோடி மதிப்பில் 48 அடிப்படை உட்கட்டமைப்பு வசதிகளுக்கு அடிக்கல் நாட்டல், ரூபாய் 2 கோடி மதிப்பில் 122 ஏழை பெண்களுக்கு திருமண உதவித்தொகை, 88 நபர்களுக்கு கலப்பு திருமண ஊக்கத்தொகை உள்ளிட்ட 70 கோடி ரூபாய் மதிப்புள்ள நலத்திட்டங்கள் வழங்கப்பட்டது. துறை இயக்குநர் இளங்கோவன் நன்றி உரையாற்றினார். puducherry பல்கலைக்கழகம் மற்றும் puducherry அரசின் ஆயுஷ் இயக்குநரகம் இடையே புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தானது. puducherry பல்கலைக்கழகம் மற்றும் puducherry அரசின் ஆயுஷ் இயக்குநரகம் இடையே அதிகாரப்பூர்வமான புரிந்துணர்வு ஒப்பந்தம் puducherry பல்கலைக்கழகத்தில் நேற்று முன்தினம் கையெழுத்தானது.
இந்த கூட்டாண்மை பல்வேறு துறைகளில் ஆராய்ச்சி, நிதி உதவிக்கான அணுகல், பாடத்திட்டத்தை மேம்படுத்துதல் மற்றும் ஆயுஷ், ஆயுர்வேதம், யோகா, யுனானி, சித்தா மற்றும் ஹோமியோபதி நடைமுறைகளை சரிபார்ப்பதற்கும் பங்களிக்கும். இந்த கூட்டாண்மையின் கீழ் puducherry பல்கலைக்கழகத்தின் பல்வேறு துறைகள் puducherry ஆயுஷ் இயக்குநரகத்துடன் ஒத்துழைக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டது. பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் பிரகாஷ் பாபு, ஆயுஷ் இயக்குநரகத்தின் இயக்குநர் ஸ்ரீதரன், பல்கலைக்கழக சர்வதேச உறவுகளின் டீன் விக்டர் ஆனந்தகுமார், புரிந்துணர்வு ஒப்பந்த ஒருங்கிணைப்பாளர் தில்லை சேகர் உள்ளிட்ட பலரும் உடனிருந்தனர். puducherry புதிய பேருந்து நிலையம் அருகே இயங்கி வரும் மதர் குளோரி நீட் அகாடமியின் 15ஆம் ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு 50% சலுகையுடன் ஒரு வருட நீட் பயிற்சி வகுப்பு துவங்கப்பட்டுள்ளது. puducherry புதிய பேருந்து நிலையம் அருகே அமைந்துள்ள மதர் குளோரி நீட் அகாடமியின் 15ஆம் ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு ஒரு வருட நீட் பயிற்சி வகுப்புகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. puducherry முழுவதும் நீட் தேர்வு பயிற்சி மூலமாக பல்வேறு மாணவர்களை மருத்துவர்களாக வெற்றியடைய செய்த மிகவும் புகழ்பெற்ற மதர் குளோரி நீட் அகாடமி தனது 15ஆம் ஆண்டு துவக்க விழாவில் வெற்றிகரமாக அடியெடுத்து வைத்துள்ளது. அதன்படி பெற்றோர்கள் தங்களது பிள்ளைகளின் மருத்துவ கனவை நிஜமாக்கிட தலை சிறந்த ஆசிரியர்களை கொண்ட நீட் சிறப்பு பயிற்சி அளிக்கும் இந்த நிறுவனம் 15ஆம் ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு இந்த வருடத்திற்கான நீட் தேர்வு பயிற்சிக்கு 50% கட்டண சலுகையுடன் சேர்க்கையை துவங்கியுள்ளது. இந்த வருடத்திற்கான நீட் தேர்வு பயிற்சி துவக்க விழாவில் மாணவர்களுக்கு மதர் குளோரி கோச்சிங் சென்டர் தாளாளர் அந்துவா பிரபு மாணவர்களுக்கு நீட் பயிற்சிக்கான விழிப்புணர்வை வழங்கினார். மேலும் இந்த ஆண்டு நீட் தேர்வை எவ்வாறு எதிர்கொள்வது, அதிக மதிப்பெண் பெற்று வெற்றி பெற எது போன்ற யுக்திகளை கையாள்வது என்பது குறித்து ஆலோசனை வழங்கினார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை மதர் குளோரியின் இயக்குனர் ராபர்ட் கிளவ் மற்றும் ஆசிரியர்கள் செய்திருந்தனர். Puducherry Muthialpet new five star sports club சார்பில் நடைபெற்ற பெத்தாங் போட்டியில் வெற்றி பெற்ற வீரர்களுக்கு திமுக தலைமை பொதுக்குழு உறுப்பினர் பிரபாகரன் பரிசுகளை வழங்கி கௌரவித்தார். puducherry மாநிலம் முத்தியால்பேட்டை தொகுதி new five star sports club நடத்திய மாநில அளவிலான பெத்தாங் விளையாட்டுப் போட்டி முத்தியால்பேட்டை நியூ மாடர்ன் வித்யா பள்ளி மைதானத்தில் நடைபெற்றது. போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசளிக்கும் விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக திமுக தலைமை பொதுக்குழு உறுப்பினர் சமூக சேவகர் பிரபாகரன் அவர்கள் கலந்து கொண்டு வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளை வழங்கினார். நிகழ்ச்சியில் நியூ மாடர்ன் வித்யா மந்தர் பள்ளி முதல்வர் கஸ்தூரி மற்றும் puducherry மாநில இளைஞரணி துணை அமைப்பாளர் உத்தமன் மற்றும் new five star sports club captain Nagaraj மோகன் மற்றும் நியூ ஃபைவ் ஸ்டார் கிளப் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
தொண்டமானத்தம் அன்சாரி துரைசாமி அரசு மேல்நிலைப் பள்ளியில் 9ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு விலையில்லா மிதிவண்டியினை அமைச்சர் சாய்கி சரவணகுமார் வழங்கினார். puducherry மாநிலம் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட தொண்டமானத்தம் அன்சாரி துரைசாமி அரசு மேல்நிலைப் பள்ளியில் 9ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு விலையில்லா மிதிவண்டி வழங்கும் விழா இனிதே நடைபெற்றது. விழாவில் சிறப்பு விருந்தினராக ஊசுடு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சருமான சாய்ஜி சரவணகுமார் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கி மாணவர்களுக்கு விலையில்லா மிதிவண்டிகளை வழங்கினார். விழாவிற்கு பள்ளியின் துணை முதல்வர் பொறுப்பு மனோன்மணி தலைமை தாங்கினார். தலைமை ஆசிரியர் ஸ்ரீதேவி முன்னிலை வகித்தார். அறிவியல் ஆசிரியை கலைமதி நன்றி உரையாற்றினார். விழாவில் பெற்றோர்கள், மாணவர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை பள்ளியின் விரிவுரையாளர்கள், ஆசிரியர்கள் மற்றும் அலுவலக பணியாளர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். நிகழ்ச்சியில் ஊசுடு தொகுதியின் பாஜக ஒருங்கிணைப்பாளர் சாய்ஜே தியாகராஜன், கட்சி நிர்வாகிகள் ஏழுமலை, மணிகண்டன், சசி உட்பட ஊர் முக்கியஸ்தர்கள் திரளானோர் கலந்து கொண்டனர். ரூபாய் 14 லட்சம் மதிப்பீட்டில் ஆத்துவாய்க்கால்பேட் மற்றும் பெரியபேட் அங்கன்வாடி மையங்கள் பழுது பார்க்கும் பணியினை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா துவக்கி வைத்தார். puducherry அரசின் மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத் துறையின் கீழ் இயங்கி வரும் வில்லியனூர் தொகுதிக்குட்பட்ட ஆத்துவாய்க்கால்பேட் மற்றும் பெரியபேட் அங்கன்வாடி மையங்கள் பொதுப்பணித்துறையின் மூலமாக ரூபாய் 14 லட்சம் மதிப்பீட்டில் பழுது பார்க்கும் பணிக்கான துவக்க நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருமான சிவா கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து பணியினை துவக்கி வைத்தார். நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை கட்டிடங்கள் மற்றும் சாலைகள் வடக்கு கோட்ட செயற்பொறியாளர் கண்ணன், உதவி பொறியாளர் ஸ்ரீனிவாசராம், இளைநிலை பொறியாளர் ஸ்ரீராம் சங்கர் மற்றும் திமுக நிர்வாகிகள், தொகுதியின் செயலாளர் மணிகண்டன், பொதுக்குழு உறுப்பினர் ராமசுவாமி, அவைத்தலைவர் ஜலால், வர்த்தகரணி அமைப்பாளர் ரமணன், சிறுபான்மை பிரிவு அமைப்பாளர் ஹாலித், தொமுச தலைவர் அங்காளன், வர்த்தகரணி துணை அமைப்பாளர் சரவணன், ஆதிதிராவிடர் அணித்தலைவர் பழனிசுவாமி, ஆதிதிராவிடர் அணி துணை அமைப்பாளர் காளி, ஆதிதிராவிடர் அணி துணைத் தலைவர் கதிரவன், தொகுதியின் துணை செயலாளர் ஹரிகிருஷ்ணன், தொகுதியின் செயற்குழு உறுப்பினர் அக்பர், கிளைக்கழக நிர்வாகிகள் ராஜி, பஷீர், கோவிந்தராஜ், ஜெனா, வெங்கடேசன், மிலிட்ரி முருகன், ஜராபுதீன், வீரக்கண்ணு, அன்பு, நிதி, நாகராஜ், அருள்மணி, சேகர், ரகு, ராமஜெயம், சிலம்பு, காளிதாஸ், கிரி, புஷ்பநாதன், தமிழகரசின் குமார், அரசன், கேசவன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
வில்லியனூர் தொகுதிக்குட்பட்ட ஆத்துவாய்க்கால்பேட் மற்றும் பெரியபேட் அங்கன்வாடி மையங்களை ரூபாய் 14 லட்சம் மதிப்பீட்டில் பழுது பார்க்கும் பணியினை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா துவக்கி வைத்தார். வில்லியனூர் தொகுதிக்குட்பட்ட ஆத்துவாய்க்கால்பேட் மற்றும் பெரியபேட் அங்கன்வாடி மையங்கள் பொதுப்பணித்துறையின் மூலமாக ரூபாய் 14 லட்சம் மதிப்பீட்டில் பழுது பார்க்கும் பணிக்கான துவக்க நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருமான சிவா கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து பணியினை துவக்கி வைத்தார். நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை கட்டிடங்கள் மற்றும் சாலைகள் கோட்ட செயற்பொறியாளர் கண்ணன், உதவி பொறியாளர் ஸ்ரீனிவாசராம், இளைநிலை பொறியாளர் ஸ்ரீராம் சங்கர் மற்றும் வில்லியனூர் திமுக நிர்வாகிகள் உட்பட பொதுமக்கள் பலரும் கலந்து கொண்டனர். புதுச்சேரியில் தேனீ வளர்ப்பு பயிற்சி மற்றும் செயல் விளக்க முகாம் வருகின்ற 20ஆம் தேதி தாவரவியல் பூங்காவில் நடைபெறுகிறது. puducherry அரசு வேளாண் கூடுதல் இயக்குநர் அலுவலகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், puducherry மாநில தேசிய தோட்டக்கலை இயக்கம் மூலமாக தேனீ பெட்டிகள், தேனீ குடும்பங்கள் மற்றும் இதர உபகரணங்கள் நடப்பாண்டில் விவசாயிகளுக்கு மானிய விலையில் வழங்கப்பட உள்ளது. தேனீ வளர்ப்பு பயிற்சிகளில் மகரந்தம் சேர்க்கையில் தேனீக்களின் முக்கியத்துவம், உப தொழிலாக அல்லது முழுநேர தொழிலாகவோ செய்யக்கூடிய வாய்ப்புகள், தேன் மற்றும் இதர பொருட்களின் விற்பனை வாய்ப்புகள் முதலியவை பற்றிய ஒருநாள் பயிற்சி மற்றும் செயல் விளக்க முகாம் வருகின்ற 20ஆம் தேதி puducherry தாவரவியல் பூங்காவில் நடைபெறவுள்ளது. விருப்பமுள்ள விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் பங்கு பெற்று பயன்பெறலாம் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. பிள்ளையார்குப்பம் பகுதியில் உள்ள ஸ்ரீ கூத்தாண்டவர் கோவில் திருப்பணி துவக்க விழாவில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திகேயன் உட்பட திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். puducherry ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பிள்ளையார்குப்பம் கிராமத்தில் உள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ கூத்தாண்டவர் திருக்கோவிலின் திருப்பணிக்கான பூமி பூஜை விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக தொகுதியின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திகேயன் மற்றும் மாவட்ட தலைவர் பாலமுருகன், பிள்ளையார்குப்பம் தலைவர் சங்கர், ரமேஷ் பாண்டியன், பால் சொசைட்டி தலைவர் கணேஷ், ராஜாராம், ராதாகிருஷ்ணன், பெரியசுவாமி மற்றும் காங்கிரஸ் தொண்டர்களும் ஆதரவாளர்கள், கட்சியின் நிர்வாகிகள் பலர் பூமி பூஜை நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பக்தர்கள் மற்றும் பொதுமக்கள் அனைவருக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. puducherry காந்தி வீதியில் அமைந்துள்ள புகழ்பெற்ற ஸ்ரீ பெருந்தேவி சமேத ஸ்ரீ வரதராஜ பெருமாள் ஆலயத்தில் 39ஆம் ஆண்டு பிரம்மோற்சவ விழாவையொட்டி கோவிந்தா கோவிந்தா கோஷத்துடன் திருத்தேரோட்டம் நடைபெற்றது. puducherry காந்தி வீதியில் அமைந்துள்ளது புகழ்பெற்ற ஸ்ரீ பெருந்தேவி சமேத ஸ்ரீ வரதராஜ பெருமாள் ஆலயம். இந்த ஆலயத்தில் 39ஆம் ஆண்டு பிரம்மோற்சவ விழா 3ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. தினந்தோறும் பெருமாளுக்கு காலை திருமஞ்சனம் நடைபெற்று இரவு அம்ச வாகன, சேஷ வாகனம், தங்க கருட சேவை, சிம்ம வாகனம் உள்ளிட்ட பல்வேறு வாகன சேவை நடைபெற்றது.
பிரம்மோற்சவ விழாவில் முக்கிய நிகழ்வான திருத்தேரோட்டம் இன்று காலை நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து அலங்கரிக்கப்பட்ட ஸ்ரீ பெருந்தேவி சமேத ஸ்ரீ வரதராஜ பெருமாள் திருத்தேரில் வைக்கப்பட்டு கோவிந்தா கோவிந்தா கோஷத்துடன் பக்தர்கள் தேரினை வடம் பிடித்து இழுத்தனர். முக்கிய வீதிகள் வழியாக திருத்தேரானது மீண்டும் கோவிலை வந்தடைந்தது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு திருத்தேரினை வடம் பிடித்து இழுத்து பெருமாளை வழிபட்டு சென்றனர். மரக்காணம் அருகே ஞானக்கல்மேடு அருள்மிகு ஸ்ரீ சுயம்பு போதகாளி அம்பாள் திருக்கோவிலில் வைகாசி மாத பௌர்ணமியை முன்னிட்டு மகா யாகசாலை பூஜைகள் நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் வானூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மரக்காணம் அருகே உள்ள ஞான கல்மேடு கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ சுயம்பு போதகாளி அம்பாள் திருக்கோவிலில் வைகாசி மாத பௌர்ணமியை முன்னிட்டு மகா யாகசாலை பூஜைகள் உபயதாரர் விழுப்புரம் மத்திய மாவட்ட செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான டாக்டர் லக்ஷ்மணன் மகாலட்சுமி குடும்பத்தினர் ஏற்பாட்டில் முன்னூர் அங்காளம்மன் சங்கர் சுவாமி அவர்களால் மாலை சிறப்பு யாகசாலை பூஜைகள் சிறப்பாக நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு பல்வேறு வாசனை திரவியங்களால் அபிஷேகமும் அதனைத் தொடர்ந்து கலச நீர் அபிஷேகமும் செய்யப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை முன்னாள் வானூர் ஒன்றிய பெருந்தலைவர் VMR Siva தலைமையில் பக்தர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். நிகழ்ச்சியில் கிளியனூர் மேற்கு ஒன்றிய செயலாளர் புஷ்பராஜ், கொந்தமூர் ஊராட்சி மன்ற தலைவர் சிவகுமார், ஓம்பூர் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சேகர், ஞானக்கல்மேடு துணைத் தலைவர் புருஷோத்தமன், ராயத்துப்பாக்கம் பெட்ரோல் பங்க் உரிமையாளர் ஏழுமலை, கீழ்கூத்தாம்பாக்கம் ஐயப்பன், ஆதனப்பட்டு முத்தமிழ், குயிலாப்பாளையம் ஜெயக்குமார், பொம்பையார்பாளையம் அன்பரசன் உட்பட சுற்று வட்டாரத்தை சார்ந்த திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இதனைத் தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் இரவு உணவும் வழங்கப்பட்டது. வில்லியனூர் ஸ்ரீ திருக்காமேஸ்வரர் ஆலய பிரம்மோற்சவத்தின் 51ஆம் ஆண்டு பிரம்மோற்சவத்தில் 11 நாள் மருத்துவர் நாவிதர் குல மரபினர்கள் ஏற்பாட்டில் முத்து பல்லக்கு திருவிழா வெகு விமர்சையான முறையில் நடைபெற்றது. puducherry மாநிலம் வில்லியனூர் அருள்மிகு ஸ்ரீ கோகிலாம்பிகை சமேத ஸ்ரீ திருக்காமேஸ்வரர் ஆலய பிரம்மோற்சவத்தின் 51ஆம் ஆண்டு உற்சவ திருவிழா வெகு சிறப்பான முறையில் நடைபெற்று வருகிறது. இதில் நேற்று 11ஆம் நாள் மருத்துவர் நாவிதர் குல மரபினர்கள் முத்து பல்லக்கு திருவிழா நேற்று வெகு விமர்சையான முறையில் நடைபெற்றது. முன்னதாக காலை ஸ்ரீ முருகப்பெருமானுக்கு சிறப்பு அபிஷேகமும், மதியம் அன்னதானமும், மாலை சிறப்பு ஆராதனையும், அதனைத் தொடர்ந்து சுவாமி முத்துப்பல்லக்கு மென்விளக்கு அலங்காரத்துடன் வான வேடிக்கையுடன் திருவீதி உலா காட்சியும் வெகு சிறப்பான முறையில் நடைபெற்றது. முன்னதாக ஆந்திரா ஸ்ரீ காளஹஸ்தி டாக்டர் ஸ்ரீ துர்கா பிரசாத் வெங்கடேஸ்வரலு, ஸ்ரீ காஞ்சி காமகோடி பீடம் ஆஸ்தான தமிழ் வித்வான்கள் பாண்டிச்சேரி கலைமாமணி சரவணன், வில்லியனூர் கோட்டைமேடு கலைமாமணி குமார், பெங்களூரு தமிழ் இளவரசி ஐஸ்வர்யா ஆகியோரின் நாதஸ்வரம் தமிழ் இசை கச்சேரி வெகு சிறப்பான முறையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக மருத்துவ குல சங்கம் மாநில தலைவர் காசிநாதன், முடி திருத்துவோர் நலச்சங்கம் மாநில தலைவர் ராஜா ஆகியோர் கலந்து கொண்டு விழாவினில் சிறப்பித்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை வெளியூர் மருத்துவர் குல நாவிதர் மடம் நிர்வாகிகள் தலைவர் முருகேசன் என்கின்ற சேகர், உறுப்பினர் நாகராஜன் ஆகியோர் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர். தொடர்ந்து இரவு சுவாமி மின் அலங்காரத்துடன் முத்துப்பல்லக்கு வீதி உலா வெகு சிறப்பான முறையில் நடைபெற்றது. சுவாமிக்கு தீபாராதனைகள் காண்பிக்கப்பட்டது. நிகழ்ச்சியில் முத்துப்பல்லக்கு விழா குழுவினர் உறுப்பினர்கள் திரளானோர் கலந்து கொண்டனர். puducherry கோடப்பாக்கம் பகுதியில் சுயம்பாக உருவாக்கியுள்ள சின்ன திருக்கைலாய சிவ ஆலயத்தில் வைகாசி மாத பௌர்ணமி பூஜை நடைபெற்றது. puducherry மாநிலம் வில்லியனூர் கொம்யூன் வில்லியனூர் பத்துக்கண்ணு பிரதான சாலையில் கோடப்பாக்கம் பகுதியில் உலகிலேயே முதன் முதலாக திரு கைலாயத்தையே சிவபெருமான் சிறிய வடிவில் கைலாய லிங்கமாக உருவாக்கி அகத்திய மாமுனிவருக்கு வழங்கி அவரால் வணங்கப்பட்டு தொடர்ந்து சித்தர்களால் பூஜை செய்யப்பட்ட அருள்மிகு பாகம்பிரியாள் மலையரசி உடனுறை திருக்கூடல் பாகன் கைலைநாதர் அமர் சின்ன திருக்கைலாய சிவாலயத்தில் வைகாசி மாத பௌர்ணமி பூஜை விழா நடைபெற்றது. இதில் காலையிலிருந்து திருவாசகம் முற்றோதல் நிகழ்ச்சியும் பூஜையும் நடைபெற்றது. மதியம் அனைவருக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. மாலையில் ஆகம விதிப்படி அம்மையப்பர் கலச வழிபாடு நடத்தி சிவாச்சாரியர்கள் சின்ன கைலாயத்திற்கு திருக்குட புனித நன்னீராட்டு செய்தனர். தொடர்ந்து நடைபெற்ற பூஜையில் பொதுமக்கள் தங்கள் திருக்கரங்களால் சிவபெருமானுக்கு பால், தயிர், இளநீர், சந்தனம், பன்னீர், விபூதி, பஞ்சாமிர்தம், தேன் உள்ளிட்ட பல்வேறு வாசனை திரவியங்களால் அபிஷேகம் செய்யும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இதில் ஆன்மீக சிவ அன்பர்கள் திரளாக கலந்து கொண்டனர். சின்ன கைலாய வரலாறு சொற்பொழிவும் நடைபெற்றது. தொடர்ந்து பௌர்ணமி பூஜையில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை சிவ அம்மையப்பர் அறக்கட்டளை நிறுவனர் நற்பணி திலகம் அருணாசல சுவாமி சிவஞானியர், ஆலய ஊழியர்கள் மற்றும் கூடப்பாக்கம் பொதுமக்கள் சிறப்பான முறையில் செய்திருந்தனர். மேலும் தகவல் அறிய கூகுளில் ஸ்ரீ கைலாஷ் பாண்டிச்சேரி என்று தேடி தகவல் பெறலாம் என்றும் கூறினர். கரசூர் அருள்மிகு மரகதாம்பிகை உடனமர் மகா காளீஸ்வரர் ஆலய வைகாசி விசாக பிரம்ம உற்சவ திருக்கல்யாண பெருவிழாவில் அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். puducherry மாநிலம் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கரசூரில் எழுந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் அருள்மிகு மரகதாம்பிகை உடனமர் மகா காளீஸ்வரர் ஆலய வைகாசி விசாகம் பிரம்ம உற்சவர் பெருவிழா வெகு சிறப்பான முறையில் நடைபெற்று வருகிறது.
இதனை முன்னிட்டு கடந்த வைகாசி மாதம் 17ஆம் தேதி பந்தக்கால் நடுதல் நிகழ்ச்சியும், அதனைத் தொடர்ந்து தினமும் தினம்தோறும் சுவாமிக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் செய்து மின் அலங்காரத்துடன் சுவாமி வீதி உலா வெகு சிறப்பான முறையில் நடைபெற்று வந்தது. இதில் முக்கிய நிகழ்வாக ஒவ்வொரு நாளும் சுவாமிக்கு ஒவ்வொரு அலங்காரம் என திருநீர் அலங்காரம், மலர் அலங்காரம், 108 இளநீர் திருமஞ்சனம், ராஜ அலங்காரம், சிறப்பு கனி அலங்காரம், சிறப்பு பஞ்சாமிர்த திருமஞ்சனம், பலவகை இனிப்பு படைகள், சந்தன காப்பு அலங்காரம், அம்பாளுக்கு நலங்கு வைத்தல் நிகழ்ச்சி, வைகாசி விசாகத்தை முன்னிட்டு ஸ்ரீ வள்ளி தெய்வானை சுப்பிரமணியர் சுவாமி வீதி உலா உள்ளிட்ட நிகழ்ச்சிகள் நடைபெற்று வந்தன. இதனைத் தொடர்ந்து நேற்று முக்கிய நிகழ்வாக வேள்வி வழிபாடு, அம்மையப்பர் திருக்கல்யாணம், பேரொளி வழிபாடு, வேண்டுதல் விண்ணப்பம் உள்ளிட்ட நிகழ்ச்சிகளும் நடைபெற்றது. இதில் ஊசுடு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சருமான சாய்ஜி சரவணகுமார் கலந்து கொண்டு திருக்கல்யாண உற்சவத்தை கண்டு களித்து சுவாமி தரிசனம் செய்தார். தொடர்ந்து அமைச்சருக்கு ஆலயத்தில் முதல் மரியாதை செய்யப்பட்டது. இரவு அருள்மிகு மரகதாம்பிகை உடனமர் அருள்மிகு மகா காளீஸ்வரர் மணக்கோலத்தில் வீதி உலா உள்ளிட்ட நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் மாங்கல்ய பொருட்கள் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆலய தலைமை நிர்வாக ராமலிங்கம், விழா குழுவினர்கள் மற்றும் கரசூர் ஊர் பொதுமக்கள் வெகு சிறப்பான முறைகள் செய்திருந்தனர்.